This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
மாயைக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த உலகம் மாயைக்குள்ள.
ஓகே.
மாங்கல்ய காரகனே ராகு தான்.
ஓஹோ!
நம்ம என்ன ராகு ராகு ராகு.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம அஸ்ட்ராலஜர் ரமன் கூட இருக்கோம். அவர்கிட்ட மே பதினெட்டாம் தேதி ராகு கேது இதனுடைய பெயர்ச்சி இருக்கு. அது விஷயமா நம்ம தெரிஞ்சுப்போம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? விஸ்வநாதன் சார், ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
ஆமா.
ரொம்ப பிஸ்னஸ் தான் ரொம்ப பிஸியா போறதோ?
எல்லா விஷயமும் போயிட்டு இருக்கு. அதனால தான் சரி. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டுல இருக்குன்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
ராகு கேது பெயர்ச்சி இருக்கு மே பதினெட்டாம். ஒன்றரை வருஷத்துக்கு வந்து ஒரே ராசியில வந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. இது வந்து ரிவர்ஸ் மூவ்மெண்ட்ல வரக்கூடிய கிரகங்கள் ராகுவும் கேதுவும். இப்போ வந்து ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது வந்து கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் டிரான்சிட் ஆகிறாங்க. ஸோ ஒரு பாதத்துல வந்து நியர்லி ஒரு ரெண்டு மாசத்துக்கு இருப்பாங்க. பதினெட்டு மாசத்துக்கு தான் டிரான்சிட், அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை டிரான்சிட் ஆகக்கூடிய ஒரு கிரகங்கள். ஸோ இப்போ ராகு வந்து பூரட்டாதி மூணாம் பாதத்தில் கும்பத்துல வந்து பிரவேசிப்பார் மே பதினெட்டாம் தேதி.
ஓகே.
ஸோ ரெண்டு மாதம் மூணாம் பாதத்தில் இருப்பார். அடுத்த ரெண்டு மாதம் வந்து ரெண்டாம் பாதத்துக்கு போவார். அதுக்கு அடுத்தது வந்து இதுக்கு போவார். கடைசி இயர் பங்குனி மாதத்துக்கு வரும்பொழுது நமக்கு வந்து சதயம் நாலாம் பாதம் வரைக்கும் வந்துடுவார். இதுதான் ராகுவோடைய மூமெண்ட். இதே மாதிரி நம்ம கேதுவோட மூமெண்ட் பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் ஆரம்பிச்சு பூரம் எல்லா நாலு பாதத்தையும் முடிச்சு மகம் நாலாம் பாதத்தில் வந்து முடிச்சிருவார். இது வந்து இவங்களுடைய பேசிக் மூமெண்ட். பொதுவாக ராகு கேது அப்படிங்கிற ஒரு கிரகத்தினுடைய இம்பேக்ட் தான் வந்து நமக்கு வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. நம்ம எல்லாம் மாயைக்குள்ள இருக்கோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த உலகம் மாயைக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ அப்படிங்கிறத நிரூபிக்கிறது வந்து ராகுவும் கேதுவும், எஸ்பெஷலி ராகு. இப்போ ஒண்ணுமே கிடையாது, இந்த ரூம்ல இருக்கோம், நான் நேச்சரோட நம்ம வந்து ஒற்றி இருக்கோம்னா எப்படி இருக்கணும்? நிழல்ல போய் உட்காந்துருக்கலாம், இல்லை வெயில்ல உட்காந்துருக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப புழுக்கமா இருக்கு, ஃபேனை போடு.
இது அதுவும் தாங்கலைன்னா ஏசியை போடு. ஸோ இந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள, இந்த ஒரு மாயைக்குள்ள உங்களை வந்து கம்ஃபர்டபுளா வச்சுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்றது வந்து ராகு. இந்த பிடிப்புல இருந்து வெளியில போகவே விடாது. கண்ணு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கா, கண்ணாடியை போடு. ரொம்ப சுளீர்னு இருக்கா, கூலிங் கிளாஸை போட்டுக்கோ. ஸோ அந்த ஒரு adjustment and alterations to make yourself fit into this maya அப்படிங்கிறத வந்து கொடுக்கறது வந்து ராகு கேது. அதுக்கும் மேல ராகு கேதுக்கள் வந்து ஆஹ், என்ன இது வந்து சாயா கிரகம்னு சொல்லுவோம். நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்றது. நிழல் கிரகங்கள் ஒண்ணு வந்து சூரியனுடைய நிழலாகும், ஒரு கிரகம் வந்து சந்திரனுடைய நிழலாகும் வருகிறது. கிரகணிக்கக்கூடிய கிரகங்கள் சூரியனையும் கேதுவையும் மெயினா கிரகணிக்கக்கூடிய கிரகங்கள். இது கிரகணிக்கிறது அப்படின்னா என்னதுனாக்கா, நம்மளுடைய கர்ம பதிவை கொண்டு இம்பின் இம்ப்ரிண்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கிரகங்கள் இதுதான். நம்ம ஜாதகத்துல ராகு கேது எங்க இருக்கோ அங்க நம்மளுடைய கர்ம பதிவுடைய இம்ப்ரிண்ட் அங்க இருக்குன்னு அர்த்தம். இந்த கர்மிக் இம்ப்ரிண்ட்டுக்கு என்ன உச்சம் நீச்சம் ஒன்றும் கிடையாது. அதுல வந்து அது ஒண்ணு த்ரீ டி பிரிண்டா இருக்கலாம், ஜெராக்ஸ் காப்பி இருக்கலாம், அவ்வளவுதானே தவிர அதுல வந்து உச்ச நீச்சம்லாம் கிடையாது. ஸோ அது வந்து என்ன பண்ணும்னாக்கா, ஒரு ஒரு கிரகங்கள் அந்த ராகு கேது இருந்த இடத்தை தாண்டும் பொழுதோ இல்லை அந்த தசாபுக்திகள் வரும் பொழுதோ அதனுடைய இம்பாக்டை வந்து காட்டும். இப்போ வந்து நமக்கு வந்து ராகுனுடைய ஸ்டார்ஸ்லயே பிறந்தவாள் பொதுவா வந்து ராகு வந்து பித்ருகாரகன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்களே சூக்தம்லாம் படிக்கிற படிக்கும்போது ராகுக்கு வரும்போது நவகிரக சூக்தத்துல என்ன அஹ், சதா விருத்த சகான்னு தானே சொல்லுவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த பித்ருக்களுடைய சாந்தி ஆகல, இல்ல அவங்களுடைய ஆசையை தீர்க்கறதுக்காக வேண்டி ஒருத்தர் வந்து ராகு ஸ்டார்ல பிறப்பார். இது வந்து ஆஹ், பிதா சைட்ல இருந்து வரக்கூடியது. அம்மாவனுடைய சைட்ல இருந்து வர்றது கேது ஸ்டார். ஸோ ஒரு வீட்டுல எங்க இருந்தாலும் சரி, ஒரு ராகு ஸ்டார்ல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா ஒரு கேது ஸ்டார்ல ஒரு குழந்தை கண்டிப்பா வரும்.
ஓ.
அது ஃபுல்ஃபில் ஆகியே தீரும்.
ம்.
நீங்களே பார்த்துக்கலாம், உங்க அதுல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஓகே.
சரியா? அது ஏதாவது ஒரு கனெக்ஷன்ல ஒரு ராகு இருக்குன்னா ஒரு கேது வரும். அது வந்து fulfilling dynamics, south and north node fulfilling டைனமிக்ஸ்ல அது வந்தே தீரும்.
Okay.
இவ வந்து கார்மிக் இம்ப்ரிண்ட்டை சொல்றா, நம்மளுடைய பித்ருக்கள் சாந்தி பண்ணியிருக்கோமா பண்ணலையோங்கிறது சொல்றா. கேது வந்து அதே மாதிரி இந்த கர்ம பந்தனத்துல இருந்து எப்படி நம்மளை வெளியில கொண்டு போகணும்னு சொல்றது அவள் தான். எல்லா கிரகங்களும் வந்து கர்மால வந்து பந்திச்சு நம்மளை வச்சுக்கணும் அப்படிங்கிறது அதோடைய ஆசை. ஆனா கேது மட்டும் டிஃப்ரெண்ட். ஓ, நீ இந்த கணக்கெல்லாம் தீர்த்து அப்படி போயிடுவேன்னா அப்படின்னு சொல்லும்.
ஓகே.
ஸோ அதனால கேதுவனுடைய பீரியட் வரும்பொழுதோ, கேது தன்னுடைய லக்னத்துக்கு வரும்பொழுதோ, இல்லை ராசிக்கு வரும்பொழுதோ, இல்லை லக்னாதிபதி இருக்கக்கூடிய இடங்களுக்கு வரும்பொழுதோ, இல்லை மனோஸ்தானத்துக்கு வரும்பொழுதோ, புத்திஸ்தானத்துக்கு வரும்பொழுதோ ஒரு பேதலிப்பும் ஒரு பீதியும் கிரியேட் பண்ணுவார். அப்போ என்னதுனாக்க உண்மையை பச்சையா காட்டுவார், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
நீ இவாளுக்காக வேண்டி இவ்வளவுதான் பாடுபடுற, இவாதான் என்னோட எல்லாமே, அவளோட சுயரூபத்தை காட்டுவார். அவ்வளோதான், ஏன் வந்து டிப்ரெஷன் போயிடும், இதுக்காக வேண்டியா நான் இவ்வளோ வேலை பார்த்தேன். ஸோ இது வந்து இவர் வந்து எப்படின்னா ஞான மார்க்கத்துக்குள்ள நம்மளை வந்து கொண்டு போகணும். இந்த உலகத்துல ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு பரிபூர்ணமான ஒரு அமைப்பை வந்து அந்த சித்தர்களுடைய வழிபாடு, அதே மாதிரி ஆன்மீகத்துல ஒரு ரெகுலரால நம்ம நித்திய பூஜை பண்ற மாதிரியான வழிபாடு இல்லாம வெவ்வேறு மாதிரியான வழிபாடுகள்லாம் கொண்டு வர்றது வந்து கேதுனுடைய ஆதிபத்தியம் இருக்கவங்க தான். ஸோ இப்போ வந்து ராகுக்கு வந்து தலை மட்டும் உண்டு, உடல் கிடையாது. கேதுவுக்கு வந்து உடல் மட்டும் உண்டு, தலை கிடையாது. ஸோ நுண்ணறிவுல வந்து ஆக்ட் பண்றது வந்து கேது. எப்படி மன்மதனுக்கு உடல் கிடையாது, ஆனா நம்மளுடைய சென்சரி பெர்ஸ்பெக்டிவ் எல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணி நமக்கு வந்து அந்த காமத்தை உருவாக்குறாரோ, அதே மாதிரி இந்த நுண்ணறிவுனால நமக்கு ஞானத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து கேது. இவர் என்னதுனாக்கா ராகு என்னதுன்னா ஆசையை உருவாக்குவார். ஏன்னா தலை மட்டும் உண்டு, உடம்பு கிடையாது. எனக்கு இதை அனுபவிக்கணும், அதை அதை அனுபவிக்கணும், அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்டுட்டே இருப்போம். ஸோ ஆசையை உருவாக்குவார். ஆசையை உருவாக்குறதுனால அது பேராசையை போகும். சில சமயங்கள்ல அதனால வந்து மேலும் கீழும் ஆகுது. அதாவது கிங் மேக்கர் ஒரே இது, அதாவது கம்ப்ளீட்டா டாப்பிள் பண்றதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பாப்பரை வந்து கிங் ஆக்குறது ராகு, அதே கிங்கை திரும்பி பாப்பர் ஆக்குறது ராகு. இந்த ஒரு அமைப்பை வந்து ராகு கொடுக்கும். கேது வந்து எப்படின்னா ஞானத்துக்குள்ளேயே கொண்டு போகும். ஒண்ணு அவன் ஞானி ஆயிடுவான், இல்ல பைத்தியம் ஆயிடுவான். இந்த ரெண்டும் கெட்டான நிலையில எல்லாம் விட மாட்டேன். You will realise something and you will go further அந்த ஒரு பீரியட்ல. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாருடைய வாழ்க்கை. இப்போ வந்து ராகு வந்து கம்ப்ளீட் அதனுடைய பாஸ் அப்படின்னு சொன்னோம்னாக்க சனீஸ்வரர். அவருடைய சின்ன சின்ன மூமெண்ட்டுக்கும் உடனே ரியாக்ட் ஆகக்கூடிய கிரகம் வந்து ராகு, சனி வந்து ராகு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி செவ்வாயினுடைய சின்ன சின்ன மூமெண்ட்டுக்கு ரியாக்ட் ஆகக்கூடிய கிரகம் கேது, குஜவத் கேது. சனியும் செவ்வாயும் ஆப்போசிட் கிரகங்கள் ஆக்சுவலா சொல்ல போனா. இவருக்கு அவர் சொல்றதுக்கா, அவருக்கு இவர் சொல்றதுக்கா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் பாஸ். இப்போ இந்த காலகட்டத்துல என்ன ஆகுதுனாக்கா மே பதினெட்டாம் தேதி சனீஸ்வரருடைய மூல திரிகோண ஸ்தானமான கும்பத்துக்கு வந்து ராகு பிரவேசிக்கிறார்.
ராகு பிரவேசிக்கிறாருங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா இல்ல திகில் மூட்டும் விஷயமா அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த ஒரு மூணு வருஷ காலம் ராகு சனி வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு காஷியஸான டைம் தான், அதுல சந்தேகமே கிடையாது. பொதுவா ராகுவோ கேதுவோ வந்து தான் இருக்கக்கூடிய வீட்டின் எஜமான எங்க இருக்காரோ, எங்க நீச்சமாகிறாரோ அங்க வந்து நம்மளுடைய கர்ம பந்தனம் மாட்டின்னு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து செவ்வாய் வீட்டுல, அதாவது மேஷத்துல வந்து சனீஸ்வரர் நீச்சமாவார். சூரியன் நீச்சமாகிறது வந்து துலாத்துல. இந்த ரெண்டு வீடுகளும் பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகப்படும் இந்த ராகு கேத்துக்கள்னால ஃபர்ஸ்ட் பிரைமரி. சரியா? ஸோ இதெல்லாம் இந்த வருஷத்துல ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இன் டீட்டெயில் நம்ம வந்து அடுத்த இதுல நம்ம பேசுவோம். இப்போ முதல்ல எடுத்த உடனே கும்ப ராசியிலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா கும்பத்துக்கு முதல்ல ராகுவோட மூவ்மெண்ட் மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம கேதுன்னு மூவ்மெண்ட் போவோம்.
கேது.
ராகு வந்து கும்பத்துக்கு வர, கும்பத்துல வந்து நமக்கு இருக்கு பூரட்டாதி நட்சத்திரம், சதயம், அப்புறமா அவிட்டம். அவர் வரக்கூடிய ஃபேஸ்லயே ரிவர்ஸ்லயே சொல்லிட்டு வர. ஸோ இப்போ பூரட்டாதியில இருக்கார் அப்படிங்கும்போது குருவோட ஸ்டார். ஸோ குருவுடைய ஜென்மானு ஜென்ம நட்சத்திரங்கள் எல்லாத்துலேயும் ராகுனுடைய எஃபெக்ட், குருவனுடைய மூவ்மெண்ட்டோடைய எஃபெக்ட், சாட்டனோட மூவ்மெண்ட்டோட எஃபெக்ட் எல்லாம் அவங்களுக்கு தாக்குதல் உண்டு. அது வந்து இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, சனீஸ்வரர் வந்து நேர்பாதையாக செல்றது வந்து ஜூன் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான். ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் அவர் வக்கரமா இருப்பார். பொதுவா ராகு கேதுக்கள் கூடவே வக்கரமான கிரகங்கள் வந்து கை கோத்துன்றோம். ஸோ வக்கரமா என்ன கிரகம் இருந்தாலும் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யாரை பேஸ் பண்ணி இருக்குன்னா ராகு கேதுவை பேஸ் பண்ணி தான் இருக்கு.
ஓ
ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து வக்கரமா இருக்கக்கூடிய காலம், சனீஸ்வரர் வக்கரமா இருக்கக்கூடிய காலம் ஜூன் பதினெட்டுல இருந்து நமக்கு வந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த காலகட்டம் ஃபுல்லா சனீஸ்வரரும் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், ராகுவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், கும்பத்தையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருப்பார். ஸோ இப்போ கும்பத்துக்கு வந்து ராசியாதிபதியோ லக்னமாக இருந்தால் லக்னாதிபதியோ வந்து சனீஸ்வரரே. அவர் அங்க இருக்கும் பொழுது, ராகு வந்து பூரட்டாதியில இருக்கும் பொழுது, பூரட்டாதி வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவர் பதினொன்னு கூடையவர் குருவனுடைய ஸ்டார். ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த ரிவர்ஸ் மோஷன்ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த விஷயங்கள் எல்லாம் பிராப்தமாக கிடைக்கும்.
ஸோ ரெண்டாம் இடத்துக்குரிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது குடும்பத்தில் ஒரு குதூகலம், தனவரவு, அதே மாதிரி ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது டிஸ்பியூட்ல இருந்தது, அது இது இருந்தது அப்படின்னாக்கா அதெல்லாம் செட்டில் ஆகிட்டு அது வந்து கைக்கு வருவது, இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் எது எதுனா கிடைக்காம இருந்ததோ அந்த விஷயங்கள்லாம் வந்து செட் ஆகி திரும்பி அவங்களுக்கு வந்து கிடைப்பது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ராகுனால. அதே மாதிரி அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது வந்து ஐந்தாம் இடத்தை. ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவானே இருக்கார். குரு பகவான் வந்து இருக்கும் பொழுது அவர் வந்து ரிவர்ஸ் மோஷன்ல வரல. அவர் வர்றது வந்து நவம்பர் பதினொன்னாம் தேதி தான் ரிவர்ஸ் ஆவார். அந்த ரிவர்ஸ் மோஷன்ல ஆகும் பொழுதுதான் இங்க வந்து ராகு வந்து நற்பலன்களை கொடுக்கக்கூடிய சூழல் வந்து இவங்களுக்கு வரும்.
வரும்.
ஸோ குரு வந்து வக்கரமாக இல்லாத காலம், ஆனால் சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலம். ஸோ சனீஸ்வரர்கிட்டேருந்து வரக்கூடிய லாபங்கள் மட்டும் நிறைய இவங்களுக்கு பாசிட்டிவா வர்றதுக்குரிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டம், அதாவது சனி குரு பகவான் வந்து வக்கரமாக இல்லாத காலம், நமக்கு வந்து மே பதினாலுலேருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் வக்கரமாக இல்லாத காலம். அந்த காலகட்டத்துல எந்த ஸ்பெக்குலேஷனும் இவங்க பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஓகே.
ஸ்பெக்குலேட் பண்ணாங்கனாக்க நஷ்டங்கள் வரும்.
ஓகே.
ஸோ அது வக்கரமாக கூடிய காலத்துல இவங்க வந்து ஸ்பெக்குலேட் பண்ணாங்கனாக்கா இவங்களுக்கு லாபகரமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அதுவும் இவங்களுக்கு வந்து நவம்பர் பதினொன்னுக்கு அப்புறமா, டிசம்பர் ஆறுக்கு அப்புறமா, டிசம்பர் ஆறு வந்து எக்ஸாக்டா வந்து மிதுனத்திலேயே வந்து வக்கரமாக ஆரம்பிச்சிருவார். மிதுனத்துல இருக்கும்போது வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்துல இவங்க வந்து ஸ்பெக்குலேட் பண்ண ஆரம்பிச்சாங்கனாக்கா லாபகரமாக இருக்கும்.
லாபகரம்.
என்ன ஆறுதுன்னா, இந்த தடவை சனீஸ்வரருடைய மூமெண்ட் வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போது மார்ச் முப்பதுல இருந்து ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு நேரா உத்திரட்டாதி இரண்டாம் பாதம் வரைக்கும் போயிடுவார். கிடு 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 கிடுன்னு போயிடுவாரு. நம்ம மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் மாசத்துல இருந்து வக்கரமாயிடுவார். நாலாவது மாசத்துல இருந்து வக்கரமாயி நேரா வந்து பூரட்டாதி வரைக்கும் வந்துடுவார்.
ஓகே. Okay okay.
Year எண்டுக்கு வரும்போது திரும்பி ஸ்ட்ரைட்டா போய் நவம்பர் இருபத்தெட்டுல இருந்து திரும்பி ஸ்ட்ரைட்டா போய் அவர் வந்து உத்திரட்டாதி மூணாம் பாதம் வரைக்கும் போயிடுறாரு. ஸோ இந்த அப் அண்ட் டவுன் மூமெண்ட்ல எப்பப்பெல்லாம் அக்கிரமாகிறாரோ அப்பெல்லாம் ராகு வந்து ராகு கேத்துக்கள் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து ராகுனால கிடைக்கக்கூடிய லாபம். பொதுவா ராகு வந்து சேஞ்ச் அப்படிங்கிறது ஒரு ஒரு வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் அப்படின்னு சொல்றது வந்து ராகுனால நடக்கும். ஒருத்தருக்கு பெயர் பெயர் மாறுவது. பொதுவாக கெசட்ல கொடுத்து பேர் மாத்திப்பாங்க இல்லையா?
ஆமா.
அதுக்கெல்லாம் ராகு கேதுக்கள் அனுகிரகம் எங்கேயாவது ஒரு ஊழல் உள்ள வரும். அந்த காலத்துல தான் அது நடக்கும்.
ஓகே.
அதே மாதிரி கேது டாமினண்டா இருந்ததுன்னா மொட்டை போட்டுக்கிறது, இதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
அதே மாதிரி தன்னுடைய அப்பியரன்ஸையே மாத்திக்கிறது. அதாவது மொட்டை போட்டுக்கிறது மட்டும் இல்ல, தன்னுடைய கெட்டப் மாத்திட்டாரு அப்படிம்பாங்கல்ல, அந்த கெட்டப் மாத்துறது வந்து இந்த கேது கேதுவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால வரும்.
ஆமா. கேதுவுடைய.
அதே மாதிரி தாலி ஏறுவது,
ஓகே ஓகே.
மாங்கல்ய காரகனே ராகு தான்.
ஓஹோ.
நம்ம என்ன ராகு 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 கேதுங்கிறோம். மாங்கல்யம்ங்கிறது வந்து ஒருத்தர் வரணுங்கிறதுனாக்கா அங்க வந்து ராகுனுடைய அனுகிரகம் வேணும். ஏன்னா அவங்களுக்கு பேரு கோத்திரம் மாற போறது.
Okay okay.
அதே மாதிரி பூணூல் போட்டுறது த்விஜன்மம் தானே, உபநயனம் த்விஜன்மம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த ராகுவினுடைய அமைப்பு அவங்களுக்கு வரக்கூடிய காலத்துல அவங்க ஜாதகத்துல ராகு வந்து நல்ல அமைப்பில் இருந்தால், அவங்களுக்கு வந்து அனுகூலமான ஸ்தானத்துல இருந்தாக்கா இப்போ வந்து அந்தந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடக்கும்.
ஆமா. உபநயனம்.
ஸோ இப்போ கும்பராசிக்காரர்கள் பெண்களுக்கு தாலி ஏறக்கூடிய நேரம் அவங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி அவர் வந்து தன்னுடைய மியூச்சுவல் கேந்திரம் எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் ராகு. எல்லா கிரகங்களுமே தன்னுடைய மியூச்சுவல் கேந்திரங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸ்திர ராசி, ஸோ மீதி ஸ்திர ராசிகள் எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ இப்போ ரிஷபத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதே மாதிரி சிம்மத்தை அஃப்கோர்ஸ் ஏழாம் பார்வையாக நேரடியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதே மாதிரி விருச்சிகத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதே மாதிரி ராகுனால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா அவருக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கு, அவங்களுக்கு வந்து கிடைப்பாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும், தனுர் ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து மியூச்சுவலா வரக்கூடிய ஒரு நற்பலன்கள். சரி, இப்போ வந்து இவ்வளவு டீட்டெயில் தான் நம்ம ராகு கேத்துக்கு ஒரு ஒரு பொது பலனையும் கும்பத்துக்கும் சேர்த்து வச்சு நம்ம சொல்லிட்டோம். இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா நம்ம கும்பத்துக்குள்ளேயே போவோம்.
ஓகே.
ஸோ இப்போ கும்பத்துக்குள்ளேயே போகும் பொழுது நமக்கு வந்து முதல்ல மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஷியல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஷியல் பீரியட் எது வரைக்கும்னாக்கா நமக்கு வந்து நவம்பர் மாசம் வரைக்கும், கார்த்திகை மாசம் வரைக்கும், சதயத்தை தொடாத வரைக்கும் நமக்கு வந்து அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த குருவனுடைய ஸ்தானத்துக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு கண்டிப்பா நடக்கும்.
ஓகே.
அவங்களுக்கு வந்து நற்பலன்கள் எல்லாம் நடக்கும். அதுவும் எஸ்பெஷலி சனீஸ்வரர் வக்கரமாகக்கூடிய காலமான ஜூன் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும், நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை கண்டிப்பா நடக்கும். சதயத்தை தொடும் பொழுது ஏன்னா சதயத்தை வந்து நவம்பர் மாசத்துல தான் தொடர. நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து சதயம் நாளை தொடர. ஸோ இப்போ நவம்பர் இருபத்தி நாலுங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபிகர் ஆயிடுது எனக்கு. இப்போ வந்து நவம்பர் பதினொன்னாம் தேதி வந்து குரு பகவான் வந்து சாரி நவம்பர் பதினொன்னாம் தேதி, ஆமா, குரு பகவான் வந்து வக்கரமாகக்கூடிய காலம். அதே மாதிரி நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனீஸ்வரன் வக்கரமாகவே இருக்கக்கூடிய காலம். ஸோ இந்த நவம்பர் பதினொன்னுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கு. அதுலேயும் ராகுனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து நமக்கு வந்து நவம்பர் இருபத்தி நாலாம் தேதியில இருந்து இருபத்தெட்டாம் தேதி இந்த ஒரு நாலு நாள். இந்த நாலு நாள் வந்து மூணு பெரிய கிரகங்களும் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய காலம்.
ஓகே, ஸ்கிரீன்
ஸ்கிரீன் அது வந்து ரொம்ப காஷியஸா இருக்கணும். அந்த டயத்துல வந்து திடீர் லாபங்களும் வரலாம், திடீர்னா எல்லாம் கொலாப்ஸும் ஆகும். என்ன ஆகுங்கிறது வந்து எக்ஸாக்டா சொல்லக்கூடாது. கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி டெசிஷன்ஸ் எடுத்து
நவம்பர் இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு
இருபத்தெட்டு அந்த காலகட்டம் வந்து ரொம்ப டைட்டான காலமாக இருக்கலாம். என்ன விஷயங்கள் வேணுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு நேரமாக இருக்கும் ராகு இதை பொறுத்த மட்டும். ஸோ இந்த நேரம் வந்து கொஞ்சம் பொதுவா ராகுவுக்கு வந்து அதிதேவதை வந்து துர்கை தான். துர்கையை வந்து எவ்வளவு வழிபடுறாங்களோ, எவ்வளவு இது பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து நிவர்த்தி.
ஓகே.
ஸோ ராகுனுடைய டிராஸ்டிக் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் எதுவும் வராமல் காத்து கொள்றதுக்கு இவங்க வந்து துர்கையை வழிபடுறது தான் பெஸ்ட். அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு துர்கையை வழிபடுவது, அஷ்டமி அன்னைக்கு துர்கையை வழிபடுவது, ராகு காலத்தன்னைக்கு துர்கையை வழிபடுவது. ராகு காலத்துல வந்து எந்த ஸ்லோகம் சொன்னாலும் இது சொன்னாலும் மூணு மடங்கு எஃபெக்ட் தரும். ராகு காலம் ராகு காலம்னு அஃப்கோர்ஸ் ஒரு புது காரியத்தை நீங்க வந்து நல்ல காரியங்கள் ஏதாவது இது இறங்குறீங்கனாக்கா அது யோசிக்கலாம். பட் ஆனா ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ்க்கு ராகு காலம் வந்து குவிக்காக வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. எஸ்பெஷலி துர்கை வழிபாட்டுக்கு வந்து அந்த அந்த காலகட்டத்தில் வந்து பண்ணாங்கனாக்கா, அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு பண்ணுவது எல்லாமே ராகு டாமினன்டான டேஸ். அந்த இதில் பண்ணுறது வந்து அவங்களுக்கு நற்பலன்களை தரும். அதை தவிர வந்து இவங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு எனக்கு கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறதுனால திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றது நல்லது.
ஓ.
போயிட்டு வர்றது வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாத நபர்கள் இந்த சனீஸ்வரர் வக்கரமாகக்கூடிய காலத்துல வந்து அவங்களுக்கு வந்து வரன் அமையும். கல்யாணத்தை அப்ப பண்ணணும்னு சொல்லலை, வக்கர அமையும், வரன் அமையும். ஏன்னா வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தை கல்யாணத்தை பண்ணக்கூடாது. எப்பவுமே ஒரு ஒரு காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து வக்கரமாக இருந்தது அப்படின்னா அந்த வேலையை திரும்பி திரும்பி செய்ய வேண்டி வரும் பொதுவாக. ஸோ அது வக்கரம் நிவர்த்தி ஆகி போகும்பொழுது வந்து அந்த சுப செய்தியை வந்து இவங்க பண்ணிக்கலாம். ஆனால் வரன் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சனீஸ்வரருக்கு கல்யாணமான இடம் வெளாங்குளம், அந்த ஸ்தானத்துக்கு போயிட்டு வர்றது அவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தரும்.
நல்லது.
திருநாகேஸ்வரம் ப்ளஸ் இந்த இடம், இந்த ரெண்டு இடத்துக்கும் இவங்க வந்து போயிட்டு வர்றது வந்து இவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தரும். இது ரெண்டும் இவங்க பண்ணிக்கலாம்.
ஓகே, நீங்கள் சொன்ன அப்போ சனீஸ்வரரும் ராகுவுக்கும் உள்ள இன்ஃப்ளூயன்ஸை சொன்னேன். அதே மாதிரி மார்ஸும் இப்படி செவ்வாயும் கேதுவும் உள்ளது சொன்னேன்.
இப்போ கேத்துவனுடைய மூமெண்ட்டை தனியாக பார்ப்போம்.
ம்
இப்போ இப்போ கேது அப்படின்னு சொல்லும் பொழுது கேது வந்து ஞானக்காரகன், ஞானத்தை நோக்கி செல்ல வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அது வந்து கர்ம பந்தனத்துக்கு ஆப்போசிட் ஆனது. இது எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இப்போ வந்து இருக்கக்கூடிய நேரத்துல வந்து சிம்மத்துல இருக்க உத்தரம் ஒன்னாம் பாதம், அப்புறமா பூரம் நாலாம் பாதத்திலேருந்து ஆரம்பிச்சு அவர் வந்து மகம் நாலாம் பாதம் வரைக்கும் போயிடுறாரு. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து உத்தரத்துல இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் கடினமான காலம். அதாவது மே பதினெட்டுலேருந்து ரெண்டு மாதம், ஜூன் பதினெட்டு ஜூலை பதினெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் கடினமான காலம், எஸ்பெஷலி கேதுனால. ஏன்னா அது வந்து சூரியனுடைய சாரம் வாங்கியே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய காலம், சூரியனோட சூரியனோட ராசியிலேயே இருக்கக்கூடிய காலம். ஸோ இந்த நேரம் வந்து அதாவது மே டு ஜூலை எயிட்டீன்த் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து கடினமாக இருக்கும். பொதுவாக எல்லா சூரிய ஆதிபத்தியம் உள்ளவர்கள் எல்லாரும், அதாவது உத்தரம், உத்திராடம், அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரங்கள் கொண்டவர்கள் எல்லாருக்கும், அதே மாதிரி சிம்ம ராசியிலேயே பிறந்தவங்க, சிம்ம லக்னத்திலேயே பிறந்தவங்க, இல்லை சிம்மத்திலேயே ஆவணி மாசத்துல பிறந்தவங்க, இவங்களுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் கடினமான காலம். அதை தாண்டியும் என்ன ஆறுதுனாக்கா, நம்ம எப்படி வந்து சனீஸ்வரனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உடனே ராகு கேட்பாருன்னு சொல்றோமோ, அதே மாதிரி கேதுவனுடைய இன்ஃப்ளூயன்ஸை வந்து உடனே கேது வந்து is influence by Mars, செவ்வாய்னால குஜவத் கேதுன்னு சொல்றது. செவ்வாய் வந்து தன் கூடவே இருக்கக்கூடிய காலம் வந்துடும் ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் நம்ம வந்து செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தே சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த நேரம் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்.
ம்.
ஏன்னா அங்கேயும் அவர் வக்கரமாயிடுவார்.
ம்.
ராகு வந்து ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. இங்கே இவர் வந்து கேதுவோடவே இருக்கக்கூடிய காலம். ஸோ வேர்ல்டு ஜியோலாஜிக்கல் பாலிட்டிக்ஸ்லேயும் சரி, மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் ஓரியன்ட் இதுலேயும் சரி, வேர்ல்டு எக்கனாமிக்ஸ்லேயும் சரி, ஒரு ஒருத்தருடைய இந்த வார் சினாரியோ இது இதெல்லாம் வந்து அக்ரவேட் ஆகிறதுக்குரிய விஷயங்கள் நிறைய அந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
ஓ. ஓகே.
ஸோ இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நேரம்.
ஓகே.
இந்த உத்தரத்தை தாண்டி பூரத்துக்கு வர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து கடினமாக.
ஓகே.
அந்த பூரத்துக்கு வந்துட்டார், அதுக்கும் மேலே ஜூலை மாதத்துக்கு அப்புறமா வந்து ஜூலை பதினெட்டா இருபத்தெட்டுக்கு அப்புறமா வந்து அவர் வந்து செவ்வாய் வந்து மூவ் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் பெட்டர் ஆகிடும்.
ஓகே.
இந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து திரும்பி அவர் வந்து மகரத்தை தொடும் பொழுது, அதாவது ஜனவரி இருபத்தி ஆறோ என்னமோ வருவார், லேருந்து ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும்.
ம்.
ஏன்னா அப்போ வந்து எட்டாம் பார்வையாக கேத்துவை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக கேத்துவை பார்ப்பார். இதை தாண்டி அவர் வந்து பங்குனி மாதத்துக்கு அந்த பக்கம் போகிற வரைக்கும் அந்த செவ்வாயினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருக்கும். இது கேத்துனால இருக்கக்கூடிய மோஸ்ட் ப்ரெஷியஸ் மூமெண்ட்டாக.
ஓகே. ஓகே.
அதில் வந்து ஒரு லக்கி பாயிண்ட் என்னதுனாக்கா, நமக்கு வந்து அந்த ஜனவரி மாதத்துக்கெலாம் வரும்பொழுது சனீஸ்வரர் ஆல்ரெடி வக்கர நிவர்த்தியாகி பரிபூர்ணமாக வந்து மீனத்துக்கு போயிடுவார்.
ஓகே.
மீனத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸ்லேயே இருப்பார். ராகு அவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய சூழலில் இருக்காது. பட் ஆனால் செவ்வாயினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஆப்போசிட்டாக ராகுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாயிடும். ஏன்னா சனீஸ்வரர் வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு காலம்.
ஓ.
ஸோ ஒரே ஒரு கத்தியை தான் ஹேண்டில் பண்ணணும், ரெண்டு விஷயத்த ஹேண்டில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து.
ஓ. சரி, சரி.